சேலம் அருகே வீட்டில் இருந்தவர்களை கட்டி போட்டு கொள்ளையடித்த மங்கி குல்லா கொள்ளையர்கள் குறித்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் வழங்கிட கேட்கலாம். தமிழ்ச்செல்வன், கொள்ளையர்களை பிடிக்கக்கூடிய பணி தற்பொழுது எந்த நிலையில் உள்ளது?
சேலம் வீராணம் அருகே உள்ள கோமாளி வட்டம் பகுதியை சேர்ந்தவர் பூமலை. இவரது மனைவி சின்ன பாப்பா. இருவரும் இதே பகுதியில் செங்கல் சூளை வைத்து நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு பூமலை வீட்டிற்கு அடையாளம் தெரியாத மங்கிக்குள் அணிந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் வந்துள்ளது. பின்னர் வீட்டிற்கு வெளியே படுத்திருந்த பூமலையின் கைகால்களை வேஷ்டி துணியால் கட்டியுள்ளனர். இதில் விழித்துக் கொண்ட பூமலை சத்தமிட்டுள்ளார். அப்பொழுது அந்த கும்பல் பூமலையிடம் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளது. இந்த சம்பவம் இந்த சத்தம் கேட்டு வீட்டிற்கு வீட்டிற்குள் இருந்த அவரது மனைவி சின்ன பாப்பா வெளியே வந்து வந்த நிலையில் வந்து அவரை வந்து அவர் அவரை சாய்த்து பிடித்து கத்தியை காட்டு மிரட்டியுள்ளார்கள். இதையடுத்து மங்கிக்குள்ள அணிந்திருந்த கும்பல் வீட்டிற்குள் உள்ளே புகுந்து இரும்பு ராடால் பீரோவை உடைத்து நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். பின்னர் அங்கிருந்து சென்ற அந்த நபர்கள் வந்து நெடுஞ்சாலை அருகே சென்று அங்கு நிறுத்தப்பட்டிருந்த கார் மூலமாக தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அம்மாப்பேட்டை உதவி ஆணையாளர் தேன்மொழி தலைமையிலான கா வீராணம் காவல்துறையினர் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினர். மேலும் தனிப்படை அமைத்து இப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த கொள்ளை சம்பவத்தில் சுமார் பதினைஞ்சு லட்சம் மதிப்பிலான பதினைந்து பவுன் நகை மற்றும் நாற்பதாயிரம் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள பகுதியில் கை கால்களை கட்டி போட்டு நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் வந்து சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சொல்லலாம்.
தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.